கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இப்பொழுது தியானிக்க வேண்டிய வேத வசனமாவது மார்க் 14வது அதிகாரம் 38வது வசனத்தை நாம் தியானிப்போம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்கிறார். அப்போ ஜெபம் பண்ணுவதை குறித்து இன்றைக்கு நாம் தியானிப்போம். பொதுவாகவே ஜெபம் என்பது ஒரு கோணங்களிலே மாத்திரம் பயன்படுகிற ஒரு விஷயம் அல்ல. அதாவது எப்படி ஒரு பணமானது பொண்ணை வாங்கிறதுக்கும் பயன்படுது, மற்ற பொருள்களை வாங்கவும் பயன்படுகிறது, மண்ணை வாங்கவும் பயன்படுகிறது. மற்ற எந்த ஒரு பொருளை நாம் வாங்க வேண்டும் என்றால் பணம் அத்தியாவசிய ஒரு பொருளாக இருக்கிறது. நம்மளுடைய ட்ரெஸ் மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது வீடு கட்டுகின்ற காரியங்களாக இருக்கலாம், அல்லது நம்ம பிள்ளைங்களுடைய படிப்பு தேவை சம்மந்தப்பட்டதாக. எப்படி ஒரு பணம் எல்லா காரியங்களுக்கும் முக்கியமாக பயன்படுகிறதோ அதுபோல தான் எல்லா விஷயத்துக்குமே ஜெபம் என்பது முக்கியமாக இருக்கிறது. அதாவது தேவனிடத்திலே உறவாடுவதற்கு ஜெபம் மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதோடு நாம் பாவம் செய்வோமானால் அந்த பாவத்தை தேவ சமூகத்தில் அறிக்கையிடுவது ஜெபம்தான். நமக்கு ஒரு பிரச்சனைனாக்க நம் தேவனிடத்தில் கூப்பிடுகிறோம். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுக்கிறேன் என்று ஆண்டவரே சொல்கிறார். அப்போ தேவனை நோக்கி கூப்பிடுவதும் ஜெபம்தான். தேவன் செய்த நன்மைக்காக ஆண்டவரே உமக்கு நன்றின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? எனவே தேவனுக்கு நன்றி செலுத்துவதும் ஜெபம்தான். தேவனுடைய மகத்துவங்களை எல்லாம் நினைத்து நாம் துதிப்பதும் ஜெபம்தான். அதோடு மாத்திரமல்ல, அவர் செய்த காரியங்களை ஸ்தோத்தரிக்கிறதும் ஜெபம்தான். இப்படி எல்லா விஷயங்களிலுமே ஜெபம் ஒரு அங்கமாக காணப்படுகிறது ஆவிக்குரிய வாழ்க்கையில். ஆனால் அதை நம்ம சில வேளைகளில் எப்படி பணத்தை தவறான முறைகளிலே பயன்படுத்துகிறோமோ அதுபோல் நாம் ஜெபத்தையும் தவறான முறைகளில் பயன்படுத்துகிறோம். என்ன தவறான முறைகள்? இப்படி இப்போ ஒரு பணத்தை அப்பா நமக்கு ஏதாவது ஒரு பாக்கெட் மணின்னு கொடுத்தா அதை அநேக பிள்ளைங்கள் சிகரெட் அடிக்கவும் மற்ற தவறான காரியங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவதும், எத்தனையோ பிள்ளைங்க இன்றைக்கி கஞ்சா இது மாதிரியான ட்ரக்ஸ் அடிக்டில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அப்பா அம்மா வந்து சரி பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லதுக்காக அவங்க கொடுத்தாலும் அதை பிள்ளைகள் தவறான வழியில் பயன்படுத்துறது போல் நம்ம ஜெபத்தை கூட இப்போ இன்றைக்கி தவறான வழிகளில் பயன்படுத்துகிறோம். மற்றவங்களை சபிக்கிறது கூட பயன்படுத்துகிறோம். கெட்ட பொருளை ஆதாயப்படுத்துவதற்காக ஜெபம் நம்ம பண்ணுறோம். அப்போ இதெல்லாம் தேவன் செய்கிறாரோ இல்லையோ அது வேறு விஷயம். எனவே தேவன் செய்கிறது கிடையாது. ஏனென்றால் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல் நம்மளையும் பரிசுத்தவான்களாக வைக்கும்படியாக தான் அவர் நம்ம மத்தியில் ஒரு அதிகப்படியான சித்தம் வைத்திருக்கிறார். எனவே அதை தேவன் செய்கிறது இல்லை. ஆனால் மாம்ச இச்சையின் பிரகாரமாக நம்மளுடைய ஜெபம் அந்த மாதிரியான ஒரு ஜெபமாக காணப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். எனவே முதலாம் வருகையில் இயேசு சுவாமி வருகைக்காக நாம் ஜெபித்ததும் ஜெபம்தான். அதே போல் இனி வருகின்ற நாட்களில் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை எதிர்நோக்கி நாம் ஜெபிக்கிறதும் ஜெபம்தான். இப்படி எல்லா விஷயமும் தேசத்திற்காக ஜெபிக்கிறது, ஏழை எளிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறது, இன்னும் நொறுக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறது, வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறதுன்னு ஜெபம் ஒரு பல கோணங்களிலே இருப்பது உண்டு. இந்த இடத்துல சொல்கிறாரு, சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். அப்போ சோதனையை ஜெயிப்பதற்கு ஜெபம் அவசியமாக இருக்கிறது. சோதனை வராதெல்லாம் கிடையாது, சோதனை வரும். ஆனால் அந்த சோதனையை ஜெயிப்பதற்கு, சோதனையில் சிக்காதபடிக்கு ஜெயிப்பதற்கு ஜெபம் அவசியமாக இருக்குது என்று இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். எனவே இது மாதிரி சோதனையிலிருந்து விடுதலை அடைவதற்கும் ஜெபம் அது. இயேசு சாமி கூட பார்த்தீங்கன்னாக்க மத்தேயு 4வது அதிகாரத்தில் சாத்தானுடைய சோதனையெல்லாம் ஜெயித்ததனுடைய இன்னொரு கோணம் என்ன அப்படின்னா, அவர் அதுக்கு முன்பு தேவனோடு உறவாடினார். தேவனிடத்தில் ஜெபித்தார், தேவனிடத்தில் பேசிக்கொண்டு இருந்தார். அவருக்கு ஆவிக்குரிய காரியங்களை குறித்த ஒரு உணர்த்துதல், புரிதல், அந்யோன்யங்கள் இதெல்லாம் அவருக்குள்ளாக உருவானதினாலே அவர் ஜெயித்தார்.